என்னப்பா படிச்சிட்டு இருக்கியா?
ம் ம் ஆ
என்னடா, இந்தா இதை புடி.
இந்தாடா மோர் குடி.
இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடி.
மோர் குடிடா, மோர் குடிப்பா, குளிர்ச்சியா இருக்கும்.
கூல்ட்ரிங்க்ஸை குடிடா, நான் சொல்றேன்ல, இந்தா குடி. கூல்ட்ரிங்க்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்டா.
அட என்னம்மா உங்க பாசம்? என்ன டாடி நீங்க கூடவா?
டே கண்ணா ப்ளீஸ்டா, இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடி.
மோர் குடிப்பா, உங்க அப்பா அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. குடிடா.
ம், நான் ரெண்டையும் குடிக்கிறேன், சரியா?
ம், இந்தா.
என்னாச்சு?
அது வண்டி நின்று போச்சுங்க.
அப்படியா?
ம்,
கண்ணு திறந்துட்டு வண்டி ஓட்டினா ஓடும்.
சரிங்க, பாய்.
என்னங்க ஃபோன் ரிங் ஆகுது, எடுக்கலாம்ல? என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
என்னடி, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
என்னங்க இங்க பாருங்க, இந்த போட்டோ யாருதுன்னு தெரியல.
ஆமா, யாருது இந்த போட்டோ? நானும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
நானும் பார்த்ததே இல்லை, இப்போதான் பார்க்குறேன். நேற்று வரைக்கும் பாபா ஃபோட்டோ வச்சுருந்தான், இப்போ திடீர்னு பொண்ணு ஃபோட்டோ இருக்கு. நேற்றுக்கு நீங்கள் அவனுக்கு திருஷ்டி கழிக்கவே இல்லைல்ல? வெளியே போகும்போது எவகிட்டையும் மாட்டிகிட்டு இருக்கான்.
என்னதுடி? ஷோ, அவன் அந்த மாதிரி பையன் இல்லடி.
அது இல்லைங்க, இந்த காலத்தை காதல் அது இதெல்லாம் சகஜம்தானே, அதனால தான் இந்த ஃபோட்டோவை வச்சுருக்கான். இப்போ என்ன பண்ணலாம்? அவனை நேரடியாக கேட்டால் ஃபீல் பண்ணுவான்.
பின்ன எப்படி கேட்கறது?
பார்க்கலாம், அவனே சொல்கிறானா என்னவோ.
அப்ப சரி, அவன் வரான் போல இருக்கு, போன் அங்க வச்சிரு.
ம்.
வாடா கண்ணா, உள்ள வா.
ஆ மம்மி.
என்னடா இப்பதான் வரியா?
ஆ இப்பதான். எனக்கு ஏதாவது கால்ஸ் வந்துச்சாமா?
ஒன்றும் வரலடா, நீ பாரு.
என்னாச்சுடி இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு புரியவே இல்லைங்க. எல்லா பசங்க மாதிரி பொண்ணு பின்னாடி காதல்னு சொல்லிட்டு போயிடுவானோ என்னவோ. இவனை தவம் இருந்து பெத்தங்க, எப்படிங்க விட முடியும்? அவன் என் பையங்க.
ஒன்றும் ஆகாதடி, கவலைப்படாம இரு.
என்னங்க, அன்னைக்கு நாம ஃபோனில் பார்த்த பொண்ணு இந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தாங்க.
என்னடி நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, அவதான். என்னங்க, இப்போ போன பொண்ணை பார்த்தீங்களே?
பார்த்தேன். யாரு
ஐயோ, அன்னைக்கு நம்ம வால்பேப்பரில் பார்த்தோம்ல, அந்த பொண்ணு தான்.
அந்த பொண்ணா?
ஆமாம்,
நான் கவனிக்கவே இல்லையே.
நீங்கள் கவனிச்சிருந்தா வால்பேப்பர் வரைக்கும் எதுக்கு வந்திருக்கோம்?
அப்ப நீ என்ன திட்டுறியா?
ஒரு தடவை போய் பேசிட்டு வாங்க.
நான் பேசினா நல்லா இருக்காது, நீ போய் பேசிட்டு வா.
சரி, பேசுகிறேன்.
நான் இங்கேயே இருக்கேன்.
ஏய் பொண்ணே, சாரி, உன் பேர் தெரியாது.
ம். என் பேரு காவியாங்க.
ம், உன் ஃபோட்டோவை பார்த்தேன், ஆனால் உன் பேர் தெரியாது. எங்கள் பையனும் நீயும் லவ் பண்ணுறீங்களா?
அது அது என்னன்னா,
புரியுது. எங்கள் பையனை உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாங்க.
சரி, நீ போம்மா, அப்புறம் பேசலாம்.
ஏன் கேட்டாங்க, ஏன் போக சொன்னாங்க? ஏன் என்னமோ. நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன்?
<laughs> ரொம்ப அழகா இருக்க.
அங்க பாரு எவ்வளோ அழகா இருக்கு.
ஆ அதுவும் அழகா இருக்கு.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
என்னை எப்படி உன் காதல்ல விழ வச்ச? இவ்ளோ மயக்கிட்டியே.
நீ தானே என்னை மயக்கிட்ட? உன் காதல்ல என்னை விழ வச்சுட்ட. அங்க பாரு.
நம்ம எப்பவும் இப்படியே சேர்ந்துருப்போம்ல.
ஏன் இருக்க மாட்டோம்? உனக்கு தைரியம் இருந்தா கண்டிப்பா இருப்போம்.
அப்படியா?
ம்.
சரி, கண்டிப்பா. நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நானும் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம்.
நினச்சேன் அவ்வளோதான் இருக்கும்னு. ஆ சொல்லுமா.
எங்க இருக்க?
இங்கே தான் வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன்.
ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன் ரிப்ளை பண்ணல? மெசேஜ் பண்ண பதில் இல்லை. நீ என்னை காதலிக்கிறியா இல்லையா? எனக்கு எங்க வீட்டில் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம எங்கேயாவது போயிடலாம்.
வேண்டாம், நீ அப்படி பண்ணாத, அங்கேயே இரு, நான் வரேன்.
நீ என்னை லவ் பண்றியா இல்லையா?
ஆமாம்மா, ஆனா நான்
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வச்சிடுறேன்.
வாடி, சீக்கிரம் வா.
என்ன நீ நீ திடீர்னு இப்படி முடிவெடுத்தா நான் எப்படி சமாளிக்கிறது சொல்லு? முதல்ல நீ என்ன நினைக்கிற? வீட்டை விட்டு போறதுன்னா அவ்வளோ ஈஸியா? கூல், நான் இருக்கேன்ல, எதுக்கு பயப்படுற? ப்ளீஸ் நான் சொல்றத கேளு. அட நான் சொல்றத கேளு. அது என் படிப்பு இன்னும் பாதியில தானே இருக்கு, உன் படிப்பும் பாதியில தான் இருக்கு. அப்புறம் எப்படி லைஃப்பை லீட் பண்ண முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
முதல்ல நீ அமைதியா இரு.
என்னடி இதெல்லாம்?
என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? நீ சும்மா இரு.
இருங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி நான் சம்மதிக்க வைக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடு. இப்படி யோசிக்காம முடிவெடுத்தா நாம தான் கஷ்டப்படுவோம். யோசிம்மா ப்ளீஸ். உனக்காக என் அப்பா அம்மாவை கூட நான் விட்டுட்டு வந்திருக்கேன். உன் அப்பா அம்மா கிட்ட நான் சம்மதம் வாங்குறேன், அவங்க கிட்ட நான் பேசுறேன். ப்ளீஸ் வீட்டுக்கு போயிடுமா.
போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன்.
என் பேச்சை கேளுமா.
உந்து உண்மையான காதலா இல்லை என்னை ஏமாத்துறியா?
ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கேளு. சம்மதம் வாங்குறேன்னு சொல்கிறான்ல, சம்மதிக்கலைன்னா நீ சொல்கிற மாதிரியே பண்ணலாம். சரியா? சரியா? இந்த மாதிரி வீட்டை விட்டு வர்றது சரியா?
என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
அது
இனி எதுவும் பேசாத, இங்கேருந்து போ.
நான் சொல்கிறத கேளு. ஏதாவது சொன்னால் கோவம் வருது. நான் என்ன அறியாமல் என் வாயிலிருந்து வந்துருச்சு. நான் வேணும்னு சொல்லலைம்மா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப லவ் இருக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லவே இல்லை. நீ என்னன்னா வீட்டை விட்டு போயிடலாங்கிற. Thank you very much. Thank you செல்லம். எங்கள் அப்பா அம்மாவை நான் சம்மதிக்க வைக்கிறேன். உங்கள் அப்பா அம்மாவையும் சம்மதிக்க வைக்கிறேன். நான் சொல்கிறத கேளுமா ப்ளீஸ்.
ம் ம்
நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? என் பேச்ச கேளு. உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், நான் சம்மதம் வாங்குறேன்.
ம்
என் பேச்ச கேப்பியா இல்லையா?
ம். சரி, உன் பேச்சு கேட்குறேன். இப்போ என்ன, வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே?
ம், ஆமாம், அவ்வளோதான். ஆ,
சரி போறேன்.
thank you என் செல்ல குட்டி. வா, வீட்டுக்கிட்ட ட்ராப் பண்ணுறேன். பார்த்து, ஆ பார்த்து ஜாக்கிரதை. ஆ மெதுவா. ம். ஆ, என்னம்மா மறுபடியும் வந்துட்ட?
உனக்கு ஒரு பொண்ணை திட்ட கூட தெரியாதா?
என்ன சொல்ற?
உங்க அப்பா அம்மான்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
அது வேற இது வேற.
ராத்திரி உன் பின்னாடி தான் அவங்க இருந்தாங்க.
ஆ,
அவங்கள பார்த்ததுனால தான் நான் திரும்ப போயிட்டேன். ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. நான் மட்டும் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏன்னா உன் உண்மையான காதல் எனக்கு வேணும் வம்சி, எனக்கு வேணும்.
பைத்தியக்கார பொண்ணு, இதுக்கு போய் அழுவாங்களா? நாம ஏன் வீட்டை விட்டு போகணும்? உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்லம்மா, சம்மதிக்க வைக்கிறேன்.
பாத்தியா, அவன் என் பையன்.
என்னங்க, அவன் நம்ம பையங்க.
சரி சரி.